தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ மீண்டுமாக உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள இறைவாக்கை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருந்ததை மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் பார்க்கின்றனர். ஆட்சியாளர்கள் அவரை பற்றி ஏளனமாக பேசுகின்றார்கள். பிறரை விடுவித்தவன் இவன் கடவுளின் மெசையாவாம், தேர்ந்தெடுக்கப்பட்டவனும் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்கின்றார்கள் ஆட்சியாளர்கள். யூதரின் அரசன் நான் என்று சொல்லிக்கொண்ட அந்த மனிதன் ஏன் இவனையே காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை என்று ஏளனம் செய்கின்றனர். அவருடைய சிலுவை மரத்தின் மேலே ஒரு பலகை வைக்கப்படுகின்றது. அதில் யூதரின் அரசன் என்று எழுதி வைக்கப்பட்டது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து சிறந்த ஒரு முன்மாதிரியாக நமக்கு திகழ்கின்றார். பகட்டான வாழ்விற்கும் ஆடம்பரமான ஆடை ஆபரணத்திற்கும் அவர் எதிர் சான்றாக ஏழ்மையை எடுத்துரைக்கின்றார். தாழ்ச்சியில் தந்தையாம் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து மனிதனாக மனித உருவெடுத்து பிறக்கின்றார். அவமானத்தின் சிலுவையை சாவை ஏற்றது மக்களின் மீட்புக்காக தம்மையே கையளிக்கின்றார். அடிமையின் தன்மை பூண்டு சிலுவையை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவிற்கு தம்மையே ஆண்டவர் இயேசு தாழ்த்து கொள்ளுகின்றார். பரிவையும் பாசத்தையும் வியத்தகு அன்பராக திகழ்கின்றார்.
நீர் நிர்வாணியாக சிலுவையில் தொங்கும் இயேசு கிறிஸ்து இன்று உலக மக்களின் அரசராக, கிறிஸ்து அரசராக அவர் விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இந்த கிறிஸ்து அரசர் நம்மிடையே மனித நேயத்தையும் மனித உரிமையும் சொத்தாக வழங்குகின்றார். கிறிஸ்து அரசரை போன்று அனைவரையும் சக மனிதராக பாவித்து அன்பு செய்ய நம்மை அழைக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் திருச்சபையானது, கத்தோலிக்க திருச்சபையானது கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த அரசர் மக்களுக்கெல்லாம் மீட்பு அளிக்க வந்த அரசர். இந்த அரசர் மக்களை எல்லா பாவத்திலிருந்தும் மீட்க வந்த அரசர். இந்த அரசர் மக்களை அன்பு செய்கின்ற அரசர். இந்த அரசர் மக்கள் அனைவரையும் எல்லா பாவத்திலிருந்தும் மீட்டு நித்திய வாழ்வை கொடுக்கின்ற அரசராக திகழ்கின்றார். இந்த அரசர் கிறிஸ்து அரசர் மனிதனாக பிறக்கின்றார். தன்னையே முழுவதுமாக சிலுவையில் ஒப்பு கொடுக்கின்றார். இறந்து அடக்கம் செய்யப்படுகின்றார். வெற்றி வீரராக உயிர்த்தெழுகின்றார். நமக்கு கிறிஸ்துவின் அரசை அவர் நமக்கு ஒரு கொடையாக கொடுத்திருக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த கொடையை பெற்றுக்கொண்ட நாம் கிறிஸ்து இயேசுவை போன்று வாழக்கூடிய அருளையும் ஆசையையும் நிறைவாக தந்து வழிநடத்த வேண்டுமாய் நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். பாவியிலோ நான் பெரும் பாவி, இயேசுவே என்னை மன்னியும், இந்த வேளையில் என்னை மன்னியும். பாவியிலோ நான் பெரும் பாவி, இயேசுவே என்னை மன்னியோ, இந்த வேளையில் என்னை மன்னியும். ஆம் ஆண்டவரே, பாவிகளாகிய எங்கள் மீது நீர் மனமிறங்கி ஆண்டவரே உம்முடைய அரசு பெருவிழாவை, கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில ஆண்டவரே எங்களுக்காக சிலுவை சுமந்தீர, எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டீர, எங்களுக்காக சிலுவையில் உயிர் விட்டீர, எங்களுக்காக கல்லறையில் அடக்கப்பட்டீர, எங்களுக்காக மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீர வெற்றி வீரராக. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில, அரச பெருவிழாவை கொண்டாடுகின்ற அரச விழாவில ஆண்டவரை நாங்களும் உம்மை பின்பற்றி வாழக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. நாங்கள் மற்றவர்களுக்காக எங்களையே தியாகம் செய்யக்கூடிய அருளை தாரும் ஆண்டவரே. எங்களுக்காகவும் எங்களை சுற்றி வாழுகின்ற பிரமத சகோதரர் சகோதரிகளுக்காகவும் எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்காகவும் எங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் எங்களுடைய உற்றார் உறவினர்களுக்காகவும் எங்களுடைய நண்பர்களுக்காகவும் ஆண்டவரை நேர் எவ்வாறு அன்பு செய்து வாழ்ந்தீரோ அதே அன்பை நாங்கள் மற்றவர்கள் மீது காட்டி வாழக்கூடிய அருளையும் ஆசையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருளும் ஆண்டவரே. பாவியாக அடியவர்களை நீர் தேர்ந்தெடுத்திருக்கின்ற எங்களை எல்லா பாவத்திலிருந்தும் விடுவித்து ஆண்டவரே நித்திய வாழ்வை அளிக்கின்ற அந்த இறையாட்சியை நாங்கள் பற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றலை எங்களுக்கு தாரும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவி நம் ஒரு ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.